என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சிக்க மனமில்லை நாவல் பகுதி ஆறு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை நான்கு மணி. கௌதமின் வீட்டு கார் ஒன்று யாழினி வீட்டு வாசலில் வந்து நின்றது. முதலில் கௌதமின் அப்பா தான் இறங்கினார். அவரை தொடர்ந்து அவனது அம்மா மணிமேகலை, அவருக்கு பின்னால் அவன் அண்ணி கீர்த்தனா, அதன் பிறகு காரின் முன்கதவை திறந்து கொண்டு அந்த குட்டி தேவதை இறங்கினாள். அந்த தேவதை அவன் அண்ணனின் மகள் நிதி. இப்போது டிரைவர் சீட்டில் இருந்து இறங்கினான் கௌதமின் அண்ணன் கௌரிநாதன். அனைவரும் இறங்கிவிட்டனர். ஆனால் கௌதமி காணவில்லை. யாழினியின் அம்மாவும் அக்கா அக்கா கணவரும் வாசலுக்கு வந்து அனைவரையும் வரவேற்று உள்ளே அழைத்து வந்தனர். யாழினியின் அப்பா ஹாலில் அமர்த்தப்பட்டிருந்தார். உள்ளே வந்தவர்களை வாங்க வாங்க என்று அவர் வரவேற்க அவருக்கு வணக்கம் கூறி தங்கள் இருக்கைகளில் அமர்ந்து கொண்டனர். சாரிங்க, கௌதமும் எங்க கூட வர்றதாதான் இருந்தான். ஆனா கடைசி நேரத்துல அவனுடைய ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு திடீர்னு ஆபரேஷன், அவசரமா காசு தேவைப்படுதுன்னு காசை எடுத்துட்டு கிளம்பிட்டான். யாழினியும் அவங்க வீட்டுல இருக்கிறவங்களும் புரிஞ்சுப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னான். கோபால் சார் கூற, சித்தப்பாவுக்கு சித்தப்பா ஃப்ரெண்டு போன் பண்ணி அழுதாங்க. சித்தப்பா உடனே போயிட்டாரு. குழந்தை நிதி கூற, அப்படிங்களா என்று கேட்கும் யவ்வனாவின் விழிகள் குழந்தை கழுத்தில் கிடக்கும் வைர நெக்லஸ், கையில் கிடக்கும் அழகான தங்க வளையல்கள் மீது இருந்தது. இந்த சின்னஞ்சிறுசுக்கே கோடி ரூபாய் செலவு பண்ணி நகைய வாங்கி போட்டிருக்காங்க. உம் யாழினி குடுத்து வச்சவதான். அவள் மனம் பெருமூச்சு விட்டது. தழைய தழைய பட்டு சேலை கட்டி தலை நிறைய மல்லிகை சூடி வந்தவர்களுக்கு டீ கொண்டு வந்து கொடுத்தாள் யாழினி. இது எதுவும் தேவையில்லை என்று யாழினி கூறினாலும் அவள் அம்மா விடவில்லை. அவர்தான், நீ கண்டிப்பா பட்டு சேலை கட்டணும், தலை நிறைய பூவும் வச்சுக்கணும், அப்பதான் பார்க்க அழகா இருக்கும் என்று கூறிவிட வேறு வழியின்றி தான் பிடிவாதம் பிடித்தால் வீட்டாருக்கு ஏதும் சந்தேகம் வந்துவிடுமோ என்று பயந்து அமைதியாக அலங்காரம் செய்து கொண்டாள். எவ்வனா தின்பண்டங்களை எடுத்து வந்து டீப்போ மீது வைத்தாள். கௌதமின் அண்ணி கீர்த்தனா விழிகள் யாழினியை தலை முதல் பாதம் வரை அளந்தது. உன்னை பார்த்து எங்க கௌதம் கவராம இருந்தாதான் அதிசயம். என்ன ஆனாலும் கல்யாணமே வேண்டான்னு சொன்னவனுடைய மனசை மாத்திட்ட, அதுக்கு நன்றி யாழினி என்றாள். இவளுக்கு எதுவும் தெரியாதா? இல்லை தன் வீட்டாருக்கு எதுவும் சந்தேகம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இப்படி பேசுகிறாளா? யாழினிக்கு சந்தேகம். அவள் மெல்லிய ஒரு புன்னகையோடு நிற்க, ஏமா நின்னுட்டு இருக்க, வாம்மா, வந்து என் பக்கத்துல உட்காரு, கௌதமின் அம்மா கூற யாழினி அவர் அருகில் காலியாக இருக்கும் இருக்கையில் வந்து அமர்ந்தாள். அவள் கரத்தை பிடித்தவர், என்னுடைய பையனை உனக்கு பிடிச்சிருக்காமா என்று கேட்டார். அவள் புரியாமல் அவரை பார்த்தாள். கௌதமியும் அவனுடைய அப்பாவையும் தவிர வீட்டுல யாருக்கும் எதுவும் தெரியாதா? தெரிஞ்சிருந்தா கௌதம பிடிச்சிருக்கான்னு ஏன் கேக்குறாங்க? இது ஒரு ஒப்பந்த கல்யாணம்னு கௌதமும் அவனுடைய அப்பாவும் வீட்டுல யார்கிட்டயும் சொல்லல போல இருக்கே. அவள் விழிகள் கௌதமின் அப்பாவை நோக்கி பாய்ந்தது. கண்ணசைத்து அனைவருக்கும் அனைத்தும் தெரியும் என்றார். அப்புறம் ஏன் இந்த கேள்வி அவளுக்கு புரியவில்லை. ஆனாலும் உம் என்று தலையையும் சேர்த்து அசைத்து வைத்தாள். அவனை பிடிச்சிருந்தாதானமா அவன் மனச உன்னால மாத்த முடியும், அதுதான் கேட்டேன். குரலை தாழ்த்தி கூறும்போது அவன் அம்மா குரலில் வேதனை. தாய் உள்ளம் அல்லவா, அது தன் பிள்ளைகளின் நலனை தானே விரும்பும். அவரது ஏக்கம் யாழினிக்கு புரிந்தது. ஆனால் இன்று இந்த நிமிடம் வரை கௌதமை கணவன் என்ற ஸ்தானத்தில் அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. தனக்கு ஒரு வேலை கொடுத்த முதலாளி அவ்வளவுதான். அவன் மனதை மாற்றும் எண்ணமோ, அவன் மனைவியாக இறுதி வரை அவனோடு வாழும் எண்ணமோ அவளுக்கு துளியும் இல்லை. அவள் மனதின் ஒரு மூலையில் ஆறாத காயமாக கிடக்கும் அவளது காதல் ஒரு முள்ளாக அவள் மனதை தைக்கிறதே. இந்த மனநிலையில் அவள் எப்படி இன்னொருவனுக்கு மனதளவிலும் உடல் அளவிலும் மனைவியாக முடியும்? இந்த மனநிலையில் இருக்கும் தனக்கு கௌதமின் மனநிலை புரியாமலா போகும்? சின்மயி இன்னொருவனுக்கு மனைவியாகிவிட்டாலும் அந்த காதல் கௌதமின் மனதில் இப்போதும் ஒரு மூலையிலாவது இருக்கத்தானே செய்யும் என்றுதான் அவள் மனம் நினைத்தது. ஆனால் தன் மீது காதல் இல்லை என்றாலும் பழிவாங்கும் நோக்கோடு தன்னை மணப்பவன் தன்னை ஒரு தாயாக்கி தவிக்க விட முடிவு செய்திருப்பதை அவள் எப்படி அறிவாள்? பெண்களின் மனம் ஒருவனை விரும்பி முழு மனதோடு ஏற்கும் போது மட்டுமே, அவனை நம்பும் போது மட்டுமே அவனோடு ஒன்றாக தயாராகிறது. ஆனால் ஆணின் மனம் அப்படியல்ல. அவனது உணர்ச்சிகள் தூண்டப்பட்டாலே போதும். எழும் கோபம் கூட ஒரு பெண்ணை புணரத் தூண்டும் தூண்டுகோலாவதுதான் விந்தை. அதுதான் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்படும் அதிகபட்ச தண்டனை என்று அவன் மனம் நினைக்கிறதோ? அது மட்டுமல்லவே, ஒரு ஆணின் மனம் பெண்ணின் மனதை போன்று ஒரே நேரத்தில் பல விஷயங்களை சிந்திப்பதில்லை. ஒன்றை மட்டும்தான் சிந்திக்கிறது. காதலியை பற்றி நினைத்தால் அவள் மட்டும்தான் நினைவில் இருப்பாள். வேறு ஒன்றை நினைத்தால் அது மட்டும்தான் அவன் சிந்தையில் நிற்கும். அது அவர்களுக்கு கிடைத்த ஒரு வரம் என்று கூட சொல்லலாம். அப்புறம் கல்யாணத்தை நம்ம அடுத்த வாரமே வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல? கோபால் சார் கேட்டார். இல்லைங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்பா கூற. அப்படின்னா அடுத்த வாரம் புதன்கிழமை நல்ல முகூர்த்த நாள், அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம். இன்னும் ஆறு நாள் இருக்கு. உங்களுக்கு போதும் இல்ல? போதுங்க.
சரிம்மா, டைம் ஆகுது, சடங்குகளை முடிச்சிடுங்க, கிளம்பிடலாம். கோபால் சார் தன் மனைவியை பார்த்து கூற கையோடு கொண்டு வந்த அந்த அழகான கைப்பையை திறந்து தங்க வளையல்களை வெளியே எடுத்த கௌதமின் அம்மா அதை யாழினியின் இரு கரங்களிலும் போட்டுவிட யவ்வனாவின் விழிகள் பிதுங்கி வெளியே வந்துவிட்டது. எம்மாடியோ, ரெண்டு கையிலையும் வளையல போட்டு விடுறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு பன்னெண்டு வளையல் இருக்கும் போல இருக்கே. ஒரு வளையல் ஒரு சவரன்னா கூட இருபத்தி நாலு சவரன். எம்மாடி, எத்தனை லட்சம்! யவ்வனா மனம் கணக்கு போட அதோ கீர்த்தனாவும் புன்னகையோடு எழுந்து வந்து தன் கைப்பையை திறந்து அழகான ஒரு வைர நெக்லஸை வெளியே எடுத்து அதை யாழினியின் கழுத்தில் அணிவித்தாள். அதன் பிறகு கைப்பையிலிருந்து ஒரு அழகான நகைப்பெட்டியை வெளியே எடுத்த கௌதமின் அம்மா அதை யாழினியிடம் கொடுத்தார். இதுல உனக்கு தேவையான கொஞ்ச நகைகள் இருக்குமா, கல்யாண நகைகளை அப்புறமா கொண்டு வந்து கொடுக்கிறோம் என்று கூற யவ்வனாவுக்கு மயக்கமே வந்துவிட்டது. எதற்கெடுத்தாலும் கணவரை முறைத்தாள். பாவம் பயந்து போனவன் அவள் பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. சரி, நாங்க போயிட்டு கௌதமோட ஒரு நாள் வரோம், நீங்க கௌதம பார்க்கணும் இல்லையா என்று கூறிய கோபால் சார் எழுந்து கை கூப்ப அனைவரும் எழுந்து விடை பெற்றனர். அனைவரும் வாசல் வரை வந்து அவர்களை வழி அனுப்ப ஆடவோ அசையவோ முடியாத யாழினியின் அப்பா மட்டும் ஹாலில் அவர் அமர்த்தப்பட்ட இருக்கையில் அமர்ந்திருந்தார். கௌதமின் அம்மா கொடுத்த நகை பெட்டியை டீப்போ மீது வைத்து விட்டுதான் யாழினி அவர்களை வழி அனுப்ப வெளியே வந்தாள். அவர்கள் கார் வீட்டு வாசலை விட்டு நகரவில்லை. உள்ளே ஓடி வந்த யவ்வனா நகை பெட்டியை திறந்து கொலுசு, கம்மல், மோதிரம் என்று ஒவ்வொன்றையாக எடுத்து தனக்கு வைத்து அழகு பார்த்தாள். வாசலில் நின்றிருந்த யவ்வனாவின் கணவன் கணேஷ் மெதுவாக தலையை திருப்பி யவ்வனாவை பார்த்தான். சரியான பணப்பேய், இது கிட்ட மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிற மொழி இருக்கே, அம்மம்மா, என் எதிரிக்கு கூட வரக்கூடாது. இன்னைக்கு நைட் அவ்வளவுதான், தூங்கவே விட மாட்டா, நோண்டி நொங்க எடுத்துடுவா. அவங்க பணக்காரங்க செய்யறாங்க, அதையெல்லாம் என்கிட்ட எதிர்பார்த்தா ஆகுமா தகுமா? இதை யார்கிட்ட போய் சொல்றது? கடவுளே, நீதான் காப்பாத்தணும். இன்னைக்கு இல்ல, இனி வர்ற எல்லா ராத்திரியும் எனக்கு சிவராத்திரி தான். கணேஷின் மனம் நொந்து நூலானது. யவ்வனாவின் செயலை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த அப்பா விழிகள் இடையிடையே கணேஷையும் பார்த்தது. அவனது மனதின் தவிப்பு அவன் விழிகளிலும் முகத்திலும் அப்பட்டம். பாவம், ஒரு நல்ல மனுஷனுடைய வாழ்க்கைய கல்யாணம்ன்ற பேர்ல நானே கெடுத்துட்டேன். அப்பா முணுமுணுக்க திரும்பி வீட்டிற்குள் வந்த அனைவரின் செவிகளிலும் அந்த வார்த்தை லேசாக விழுந்தது. ஆனால் என்ன கூறினார் என்று தெரியவில்லை. அப்பா என்ன சொன்னீங்க? யாழினி கேட்க இல்லம்மா, சில ஆண்களுடைய வாழ்க்கைய என்ன மாதிரி சில தகப்பன்கள் தான் நாசமாக்குறாங்க, அததான் சொன்னேன். புரியாமல் அனைவரும் அப்பாவை பார்க்க இப்போதும் நகைகளை வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறாள் யவ்வனா. அவர் விழிகள் அவளை நோக்கி திரும்பியது. அடுத்த நொடி அது அப்படியே திரும்பி கணேஷின் மீது விழுந்தது. சாரி மாப்ள என்று அவர் கூறியதும் அனைவருக்கும் சட்டென்று புரிந்துவிட்டது. சிரிப்பை அடக்க மாட்டாது யாழினியும் அம்மாவும் சிரித்தே விட்டனர். நொந்து போய் அப்பா அருகில் வந்து அமர்ந்த கணேஷ், ஆமா மாமா, இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே எனக்கு சிவராத்திரி தான். ஒரு பெருமூச்சு விட்டபடி கணேஷ் கூற எதையும் கவனியாது நகைகளின் மீது குறியாக இருந்த யவ்வனா இப்போது யாழினியின் அருகில் வந்து, ஏய், இந்த வளையல் எல்லாம் கொஞ்சம் கழட்டி கூட போட்டு பார்த்துட்டு தரேன் என்றாள். யாழினி வளையல்களை கழற்றி கொடுக்க அதை போட்டு பார்த்து ரசிக்கும் யவ்வனாவை பார்த்த கணேஷ், மாமா, நீங்க இவளுக்கு போட்ட நகை அளவு நானும் வாங்கி போட்டிருக்கேன் மாமா. ஆனா எல்லாத்தையும் பீரோல வச்சு பூட்டிட்டு இப்படி வெறும் கழுத்து கையோட வந்து உட்கார்ந்துருக்கா. என்னத்த சொல்ல, நீங்க என்னதானே தப்பா நினைப்பீங்க? இல்ல மாப்ள, நாங்க யாரும் உங்களை தப்பா நினைக்கல. எங்களுக்கு இவ குணம் என்னன்னு தெரியும். சாரி மாமா, உங்க கஷ்டத்துல பங்கெடுத்துக்க எனக்கு ஆசைதான். நகையெல்லாம் கொடுத்து உதவிடின்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. அவளை மீறி என்னால என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. புரியுது மாப்ள, நாங்க உங்களை ஒண்ணும் தப்பா நினைக்கல. என்ன புரிஞ்சுகிட்டதுக்கு நன்றி மாமா. நகையெல்லாம் வைத்து அழகு பார்த்த பிறகு கணேஷின் அருகில் வந்து அமர்ந்த யவ்வனா, எனக்கு பாத்தீங்களா எவ்வளவு நகை கொண்டு வந்து போட்டிருக்காங்க. கல்யாணத்துக்கு தேவையான நகைகளை அப்புறமா கொண்டு வந்து குடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் பார்க்க எனக்கு ஆசையா இருக்கு தெரியுமா? இங்க பாருங்க, யாழினி கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் கூட இல்ல. இங்க ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும். என்னுடைய அம்மா தங்கச்சிக்கு என்ன விட்டா வேற யாரு இருக்கா சொல்லுங்க. கல்யாணம் முடியற வரைக்கும் நான் இவங்க கூட மாட இருந்து எல்லா வேலையையும் பாத்துக்க போறேன். நீங்க வேணும்னா கிளம்புங்க, நான் கல்யாணம் முடிஞ்சுதான் வருவேன். இல்லனா நீங்களும் இங்கேயே தங்கிக்கங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒன்னாவே வீட்டுக்கு போலாம். யவ்வனா அப்படி கூற தப்பித்தோம் பிழைத்தோம் என்று நிம்மதி பெருமூச்சு விட்ட கணேஷ், இல்லம்மா, எனக்கு இங்க இருந்து ஆபீஸ் ரொம்ப சுத்து, வீட்டுல இருந்து பக்கம், நான் கிளம்புறேன். கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி லீவு போட்டுட்டு வந்துடுறேன், போதும்ல? ஆ, அது போதும், விட்டால் போதும் என்று கணேஷ் ஓடியே விட்டான். பகுதி ஆறு நிறைவடைந்தது. பகுதி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.